ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் தான் இருக்குங்க. ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோ ப்ரைஸில் கம்மியான பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னாக்கு ஸ்பேஸ் சில்க் சாரி போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரேட் அதிகமான ஸ்பேஸ் சில்க் சாரி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறீங்களே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 அபவ் தான். அண்டு பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணியே இருக்கும் உங்களுக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 1489, 1489 ரூபாங்கிற ரேட்டு. இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லாரும் தெரியும். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்குறது ஆஃப் சாரி வந்து நெட் மாடல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருந்துச்சு. ஆல்ரெடி போட்டிருந்தோம், நிறைய பேர் வாங்கிட்டு வந்தீங்க. இதெல்லாம் ஆன்லைனில் வந்த சாரி கலெக்ஷன் தான். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு துண்டு இருக்க ஏகே அகமது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷனாக ரொம்ப லோ ப்ரைஸில் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, அதை காட்டிலும் கம்மியாகவே கிடைக்கிதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ் கலெக்ஷனாக கேட்டிருந்தீங்க, இன்னும் கிறிஸ்மஸ் கலெக்ஷனாக போடலைங்க. போட்டோன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். ஆன்லைன் ஆஃப்லைன் வந்து சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் தான் ஆஃப் சாரி மாடல் பார்க்க போகிறோம். டார்க் கலர்ஸ் இருக்குது, நிறைய டார்க் கலர்ஸ் இருக்குது. க்ரீனு நான் ஆல்ரெடி போட்ட டார்க் கலர்ஸில் வேறு மாடல் அவர் போட்டிருப்பேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்லேயே half saree, net saree, paste colours தான் பார்க்க போகிறோம். சரியா? இந்த மாதிரி நீடில் ஒர்க் கொடுத்தது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கோபால் பல்படி கலர், பேஸ்டல் கலர் பார்க்க போகிறோம். அதெல்லாம் டார்க்காக இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த க்ரீன்லாம் அழகாக இருக்குது. நீங்கள் கலராக இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டார்க் சேர் விரும்புகிறவங்களும் இருக்காங்க. நானும் டார்க் தான் கேட்பேன். ஒரு ஒருத்தர் லைட் கலரில் கேட்பாங்க. சரி, அதனால் லைட் கலரில் பார்ப்போம் சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். இந்த சாரி வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டலான்றது. கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, இந்த மாதிரி கலர்ஸில். ஆனால் ஃபுல்லாக இந்த மாதிரி நெடில் ஒர்க்கு ஆஃப் சாரி மாடலில் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கூட போட்டுக்கலாம். ப்ளவுஸ் என் பொண்ணுலாம் அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதே கலரில் போடாமல் கான்ட்ராஸ்ட் கலரில் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஒரு ஹீரோயின் லுக்கு குடிச்சு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி சாரீலாம் கட்டினா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லுக்காக இருக்கும், ஸ்லிம்மாக காட்டும். ஆல்ரெடி ஸ்லிம்மாக இருக்கவங்க கட்டினாக்க இன்னும் ஸ்லிம்மாக தானே கட்டும். ஆமாம், ஒரு ஹீரோயின் லுக் கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி, எப்பயும் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர் தான் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த கலர் பார்த்தா ஒரு காப்பர் கோல்டு கலந்த மாதிரி இருந்துச்சு. ஆஃப் சாரியிலே நெட்டு அண்டு நீடில் ஒர்க் பண்ணுது பாருங்கள். காப்பர் கோல்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கோபால் பல்படி கலர் இருந்துச்சு. இந்த கலர் தான் இப்போ பார்க்குறீங்களா, இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு அது அந்த டைமண்ட் செட்டு தான் போட்டுருந்துச்சு இந்த சாரீக்கு. ஏன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு போட்டுக்கலாம், நம்ம எதுனாலும் போட்டுக்கலாம். அதனால் அந்த செட்டு தான் இந்த சாரீ போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் சின்ன பொண்ணுங்க எல்லாருக்கும் தெரியும், வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க இந்த சாரீக்கு அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. முடிஞ்சால் தம்மையில் கூட இந்த சாரீ கட்டின ஃபோட்டோ போடுறேன், என்னால் முடிஞ்சுச்சுன்னா பார்க்குறேன் எப்படி சொல்லி ஃபோட்டோ இருக்கான்னு சொல்லிட்டு இந்த சாரீ கட்டின ஃபோட்டோ இருந்தால் அதை தம்மையில் நான் போடுவேன், பார்த்துக்குங்க. அந்த சாரீ வாங்கிக்கிட்டேன். இது வந்து டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, பேஸ்டல் கலர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா. அக்கா டார்க் கலர் எடுக்கலையேப்பா, சின்ன பொண்ணு பேஸ்டல் கலர் தான் இப்போ பண்ணுது, ரொம்ப டார்க்காக தெரியுதேப்பான்ட்டேன். சரின்னு சொல்லி இது ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அது என் பெரிய பொண்ணு தான் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா நீங்கள் பாருங்கக்கா, பாப்பா பார்க்கலன்றதான். இல்லைப்பா அது சின்ன பொண்ணு தான் வாங்குகிறோம், இந்த பொண்ணு வேறு டிசைன் வாங்க சொல்லிட்டு அப்பா தான் பார்த்தது இந்த சாரீ. நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி வாங்குகிற சாரீஸில் வீடியோவில் கட்டிட்டு வந்துடுவோம். என் பொண்ணுங்களும் வாங்குறதும் கட்டிடுவாங்க. ஆனால் அவங்க மேக்ஸிமம் அந்த சாரீஸில் எங்கேயாச்சும் போனால் தான் கட்டுவாங்க. என் சின்ன பொண்ணுக்கும் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கி தான் கட்டியிருந்தாங்க. இந்த இன்னொரு கலர் இந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. என் பெரிய பொண்ணு வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இல்லை உனக்கே டார்க்காக தெரியுதுடா, இது ஆஃப் சாரி மாடல், இந்தா ரெடிமேட் சாரி. ஆஃப் சாரி மாடல்னால் நீங்கள் பாதி கலர் டிசைன் வரும், அது இல்லை, இது ரெடிமேட் சாரி தான். இது 1 மீட்டர் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த சாரி தான் இது. 1 metre saree, half saree, readymade saree. அதுக்கு கட்டியே இருக்கும். நம்ம உக்கு மட்டும் நம்ம குத்திக்கிட்டு மேலே போட்டுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். யாருனாலும் ஈஸியாக கட்டிக்கலாம். ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 1489. டக்குன்னு பார்ட்டிக்கு இந்த ஒர்க் பண்ணுறாங்களா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க வைக்கிறாங்க, ஒரு பார்ட்டி தீபாவளி செலிப்ரேஷன் கொண்டாடுறாங்க அப்படி சொன்னாக்க நைட் டைம்னாக்கு சாரி வியர் பண்ணிட்டு வாங்கினா இந்த மாதிரி சாரி வியர் பண்ணிட்டு போனால் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ரொம்ப என்ன சொல்லுவாங்க, லைட்டிங்க்கு அதுக்கும் வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த ரிசப்ஷன் கட்டுறதுக்கு பார்ட்டி வேறு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். இந்த ரெண்டு கலர் கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. இல்லைப்பா இதே வாங்கிக்கிறோம். இந்த கலர் பார்த்திங்கன்னா இது கோபால் படி கலரில் இருந்துச்சு. சரி நல்லா நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு சொல்லி இந்த கலரே சூஸ் பண்ணியாச்சு நாங்கள். உங்களுக்கு இப்போ காட்டின கலர் எந்த கலர் பிடிச்சின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய டார்க் கலர்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட டார்க் கலர் இல்லைன்னா வாங்க, இல்லை நாங்களும் பேஸ்டல் கலர் தேடிட்டு இருக்கோம் சொல்கிறவங்களும் இந்த கமெண்ட்ஸில் போட்டுட்டு நீங்கள் போய் வாங்கிட்டு வரலாம். ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க தெரியும். லோ பட்ஜெட்டில் இருக்கிற நிறைய போட்டிருக்கேன் நான். அண்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சது ஸ்பேஸ் இருக்குலேயே ஒர்க் வச்சு நிறைய போட்டிருக்கேன். அதையும் பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து இந்த சாரியை நான் போட்டுட்டேன். என்ன காய்ஸ், இன்றைக்கி ஸ்பேஸ் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடல், நெட்டில் நீடில் மாடல் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.